அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜயின் தந்தையான இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே எனக்கு தெரிஞ்சு பயப்படாத ஒரே தலைவன் சீமான் தான் அப்படின்னு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். விஜயுடைய தந்தையான இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்களை இயக்கியிருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். தற்போது கூட பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு, சீரியல்களையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய எஸ் ஏ சந்திரசேகர் அரசியல் குறித்த நிறைய கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்தியாளர்கள் சந்திப்புலையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில் தற்போது நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் எஸ் ஏ சந்திரசேகரிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஆளுமைமிக்க தலைவனாக நீங்கள் யாரை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது தற்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் நடக்குதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு அப்படின்னும் அரசியல்வாதிகள் யாருமே ஒரு துடிப்போடவே செயல்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது எல்லாரையுமே குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது இதுல இருந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே தனித்து தெரியக்கூடிய நபராக சீமான் மட்டும்தான் இருக்காரு அப்படின்னும், ஏன்னா மக்கள் மத்தியில ஒரு உயர்ந்த அரசியல்வாதியாக இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் யாருக்குமே பயப்படாமல் செயல்படக்கூடிய ஒரே தலைவனாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னும், என்ன கேட்டால் விஜய் சீமானோட கூட்டணி வச்சா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் பதில் அளிச்சிருக்காரு. விஜய் யாரோட கூட்டணி வைக்க போறாரு அப்படின்ற கேள்விகளை நெறியாளர் கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி எஸ் ஏ சேகர் சொல்லியிருக்கிறது இவங்களுக்குள்ள இதை பத்தி ஆலோசிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் அனைவருக்கும் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. ஏன்னா நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்குக்கு நிச்சயமாக இருபத்தி ஆறு தேர்தலில் தான் போட்டியிடுறாரு அப்படின்னா அதுலேயே ஒரு பெரிய மாற்றத்தை அவரால் உண்டு பண்ண முடியும் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை மிக்க நபர் சீமானோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க அப்படின்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் சீமான் எவ்வளவு உயரத்தில் இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிய வருது. விஜயை பொறுத்த வரைக்கும் நிறைய அரசியல் பேச்சுக்களை கூர்ந்து கவனிக்கக்கூடிய நபர் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் சீமானுடைய எல்லா வீடியோக்களையுமே தவறாமல் பார்ப்பாரு அப்படின்னும் எஸ் ஏ சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு விஜய் பேர் வச்சிருக்கிறதே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தமிழ் தேசியவாதியாக தான் காட்டுது. இதுல இருந்து இவங்களுக்குள்ள தமிழ் தேசிய ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த எல்லா கேள்விகளுக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக எஸ் ஏ சந்திரசேகரே பார்த்தீங்கன்னா பதில் அளிச்சுறாரு அப்படின்னு தான் விஜய் பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதிக்குள்ளாக அல்லது ஜூன் மாத இறுதிக்குள்ளாக பொதுக்கூட்டத்தை நடத்த போறோம் அப்படின்ற ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே விஜய் எப்போ பொதுக்கூட்டம் வைக்க போறாரு அப்படின்னு தான் அனைவரும் காத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில சீமான் கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா ஜூன் மாத இறுதியில பொதுக்கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சீமான் சொல்லக்கூடியது நிச்சயமாக அப்படியே நடக்கும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்றத ஆரம்பிச்சு விஜயோடைய பொதுக்கூட்டத்திற்கு சீமானுக்கு முதல் அழைப்பு வந்திருக்கு அப்படின்றது வரைக்குமே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல விஜயும் சீமானும் இணைவாங்க அப்படின்றதுக்கு பதிலளிக்கும் விதமாக எஸ் ஏ சந்திரசேகரே பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லியிருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், உண்மையிலேயே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே பயப்படாத ஒரே அரசியல் தலைவனாக சீமான் தான் இருக்காரா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.